பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில துலாம் ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். நல்லதோ கெட்டதோ நமக்குன்னு யாரும் இல்லப்பா. விழுந்தாலும் சரி, எழுந்தாலும் சரி, அழுதாலும் சரி, புரண்டாலும் சரி, நமக்கு நம்ம தான் அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு துலாம் ராசி அன்பு சொந்தங்களே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் உங்களால எல்லாரும் நல்லா இருப்பாங்க. நம்ம மட்டும் எப்பயுமே ஒரு பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இன்னைக்கு என்ன நாளைக்கு என்ன இப்படி எதிர்பார்ப்போடையே வாழ்க்கை உருளுது. இன்னும் சில நேரங்கள்ல முடியல சாமி, என்னால முடியல, இது எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாச்சும் போயிடலான்னு இருக்கேன் அப்படின்னு கூட தோணும். ஆனா நம்மளால அந்த மாதிரி விட்டுட்டு போக முடியுமா? விட்டுட்டு போயிட்டா அவங்க கஷ்டப்படுவாங்க, இவங்க கஷ்டப்படுவாங்க, அது சரி இருக்காது, இது சரி இருக்காது, இந்த நினப்பு மட்டும் நமக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நேரம் காலம் பார்க்காம உழைக்கிறோம், அது என்ன பண்றது இது என்ன பண்றது, பலவிதமான யோசனையில தட்டு தடுமாறி ஊசலாடிட்டு இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. கையில் இருக்கக்கூடிய தராசு போல நல்லதுக்கு நான் தான் பாடு வைக்க போறோம். ஆனா நமக்கு எதுவும் நல்லது நடக்கிறது கிடையாது. சோ இந்த சூழலை எப்பயாச்சும் மாறுமா அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு இல்லையா? அந்த எதிர்பார்ப்புக்கு இப்ப குரு பகவான் உங்களுக்கு துணை வரார். இப்போ துலாம் ராசி யோசிக்கிறது ஒண்ணுதான், அது எப்படிமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தேவருடைய குரு அதிபதி சுக்கிரன், ரெண்டு பேருக்கும் தான் ஆகாதுல்ல. துலாம் ராசி எனக்கு போயிட்டு குரு பகவான் எப்படிமா நல்லது பண்ணுவார், பண்றாரே. இப்ப பொதுவா ஜோதிட ரீதியா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு 10ல குரு வரார், 10ஆம் இடத்துல குரு வரார் அப்படின்னாவே பதவியும் பறி போகும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படிங்கிறது உண்மைதான். நான் இல்லைன்னா மறுக்க மாட்டேன். ஆனா என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயப்பட வேண்டாம். இந்த குரு சாதாரண குரு பெயர்ச்சி 10ல உட்காரலங்க, அதிசார குரு பெயர்ச்சியா வராருங்க. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கொடுக்க தான் வரார். சோ அதிர்ஷ்டத்தை கொடுக்க வரக்கூடியவர் வேகமாகவும் செயல்படுறார். குரு பெயர்ச்சி ஒரு வருட காலத்திற்கு மெதுவா நகரக்கூடிய, மெதுவா பலன் தரக்கூடிய அமைப்பு. ஆனா இந்த அதிசார குருங்கிறது வேகமா, அதாவது ஒட்டுமொத்தமாக ஒரு வருஷத்துல தரக்கூடிய பலன்களை உடனடியா 10 மடங்கு வேகமா தரக்கூடியது, 10 மடங்கு அதிகமான பலன்களை தரக்கூடியதுதான் இந்த அதிசார பெயர்ச்சிங்க. சோ அந்த வகையில நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். பல விதத்துல இந்த குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதையே செய்ய போறார், நல்லதையே தரப்போறார். இப்போ எடுத்த காரியத்தை முடிக்கும் வரையிலும் ஓயாது உழைக்கும் பண்பினை உடைய துலாம் ராசிக்காரங்களே, இப்போ குரு பகவான் சாதகமாகவே 9ஆம் வீட்டுல சஞ்சரிக்கிறார். பாக்கிய குரு உங்களுக்கு பல நன்மைகளை தந்து கொண்டிருக்கிறார். இந்த 10ஆம் வீட்டுல சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த அமைப்புங்கிறது உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது, அதுக்கு அப்படியே நேர்மாறா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்ப அதை பத்தி கொஞ்சம் தெளிவா பார்க்கலாமா? கடந்த காலங்கள்ல நீங்க சந்தித்த மன கஷ்டம் என்ன, பிரச்சனை என்ன, தொழில் தடைகள் என்ன, குடும்ப உறவுகள் இருந்த குறைகள் என்ன, அனைத்தும் இப்ப மறைந்து உங்க வாழ்க்கையில ஒளி, அமைதி மற்றும் வளம் நிரம்ப போகுது. துலாம் ராசிக்காரங்களே, உங்களுக்கான இந்த குரு பெயர்ச்சி உயிரின் சக்தியையும் மனசினுடைய அமைதியையும் வாழ்க்கையின் வளத்தையும் உயர்த்தக்கூடிய ஒரு அருமையான நேரம். உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை சொல்லட்டுமா? தொழில் ரீதியா, கல்வி ரீதியா முன்னேற்றம், உத்தியோக ரீதியா முன்னேற்றம், குடும்ப உறவுகள் நலமா இருக்கும், உடல் நலம் சிறப்பா இருக்கும், மன அமைதி கிடைக்கும், பொருளாதாரத்துல வளர்ச்சி உண்டு, பண வரவு உறுதியா கிடைக்கும், காதல், திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே சிறப்பாக அமையும், ஆன்மீக உயர்வு, ஆன்மீக சக்தி மேம்பாடு அடையுது. சோ ஒட்டுமொத்தமா இந்த வீடியோ முழுவதுமே உங்களுக்கான இந்த குரு பயிற்சி தரக்கூடிய அமைப்புகள், பரிகாரங்கள், கோவில் வழிபாடு, நீங்க வீட்டுல செய்ய வேண்டிய வழிமுறைகள், மந்திரங்கள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள், நிறங்கள், திசைகள் வரைக்கும் சொல்ல போறேங்க. சோ இந்த அதிசார பெயர்ச்சிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த அத்தியாயத்தை உருவாக்கக்கூடிய சக்தி. உங்க மனசை திறந்து வச்சுக்கோங்க, மனசுல நம்பிக்கையோடு கவனமா கேளுங்க. இந்த வீடியோ பதிவு முடிஞ்ச வரைக்கும் கவனமா பாருங்க. உங்க வாழ்க்கையில புதிய ஒளி, புதிய ஆரோக்கியம் மற்றும் புதிய வாய்ப்புகள் நிறைந்து வரப்போகுது. ஓகேவா? இப்ப பொதுவாவே நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கிரகங்களுடைய அமைப்பு தான் காரணம். நம்ம கூட வந்து விளையாட்டா சொல்லுவோம், இல்ல கோவத்துல கூட சொல்லுவோம், என்ன கிரகமோ எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? கிரகங்களுடைய அமைப்பு, கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி, கிரகங்களுடைய சேர்க்கை, இதெல்லாம் நமக்கு நல்லதையும் கெட்டதையும் தீர்மானிக்குது. இந்த இடத்துல துலாம் ராசி கடந்த கால கஷ்டங்களை மறைக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான், அதாவது நவ கிரகங்கள்லே அதிக மதிப்பெண்கள், உயர்வான ஃபர்ஸ்ட் ரேங்கா இவரு அப்படின்னு சொல்ற மாதிரி 9 பேர்ல முதல் இடத்துல இருக்கக்கூடிய முழு சுப கிரகம்னு பெயர் எடுத்த மங்களக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவால துலாம் ராசியுடைய வாழ்க்கை துள்ளலாக மாறப்போகுது, துன்பங்கள் விலக போகுதுன்னு நான் சொல்றேன். அது எப்படின்னா, அதிசார குரு பெயர்ச்சியின் காரணமா இப்போ இது நாள் வரைக்கும் கிரகங்கள் உங்களுக்கு தடையா வந்தாங்க, இப்போ உங்களுக்கு முன்னேற்றத்துக்காக வரப்போறாங்க. ஓகேவா? இந்த பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில புதிய ஒளியை கொண்டு வரப்போகுது. கிரகங்களுடைய நிலைகள், அவங்களுடைய கோணங்கள் உங்களுடைய மனசை, உங்களுடைய தொழிலை, குடும்பத்தை, உத்தியோகத்தை எல்லாத்தையுமே சாதகமாகவும் மாத்தும், பாதகமாகவும் மாத்தும். கடந்த காலம் எல்லாமே நமக்கு பாதகம்தான், அது மறுக்க முடியாது. ஆனா குருவுடைய இந்த பெயர்ச்சிங்கிறது அனைத்து பாதைகளையும், அனைத்து கஷ்டங்களையும், அனைத்து சிக்கல்களையும் சரி செய்து உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றியை உறுதியாக தரப்போகுது. கடந்த கால கஷ்டம் என்ன, உங்க வாழ்க்கையில இதுதான் பிரச்சனைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு தொட்டதெல்லாம் பிரச்சனை, எங்க போனாலும் தடை, தாமதம், சிக்கல், குறிப்பா பண பிரச்சனை பல விதங்கள்ல நம்மளை வந்து தொல்லை பண்ணியாச்சு. கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, இன்னைக்கு சம்பாதிச்சா நாளைக்கு நம்ம கையில் இல்ல, ஏன் இன்னைக்கு பொழுதே நம்ம கையில் இருக்க மாட்டேங்குது. இப்போ அந்த தடைகள் குருவின் அருளால மெல்ல மெல்ல குறையுது. உங்களுடைய மனசுல அமைதியும் நம்பிக்கையும் வரப்போகுது. கடந்த கால கஷ்டங்கள் இந்த குருவுடைய அதிசார பெயர்ச்சியால மறைய போகுது. அதே போல துலாம் ராசிக்காரங்க ஒருவேளை தொழில் பண்றீங்க, வேலை பாக்குறீங்க, இல்ல படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்கள் தாங்க. மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் நோயாளிகளுடைய நம்பிக்கை அதிகமாகும், தொழில முன்னேற்றம். இதுல துலாம் ராசிக்காரங்க கலைத்துறையில இருந்தா பேரு புகழோட உச்சத்துக்கு போக போறீங்க. அதே போல துலாம் ராசி அரசியல்வாதிகள் மக்கள் கிட்ட ஆதரவு, நல்ல முடிவுகள் கிடைக்கும். வாழ்க்கையில நிலைத்த வருமானம், நீடித்த பேரு புகழ், விவசாயிகளுக்கு பயிர்ல நல்ல வளர்ச்சி, வருமான உயர்வு, நிலைத்த எதிர்காலம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுகள்ல வெற்றி இருந்தாலும் எதை செஞ்சாலும் கொஞ்சம் கவனமா செய்யுங்க. உயர்கல்விக்கான வாய்ப்பு இருக்கு. போட்டித் தேர்வுகள்ல வெற்றியை கொடுக்கும். அதே போல தொழில் செய்றீங்க, ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, நல்ல முன்னேற்றம். பங்கு சந்தையில நல்ல வளர்ச்சி இருக்கும். புதிய வாய்ப்புகள் வருதுங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் வரப்போகுது. துலாம் ராசிக்காரங்களே, இதுவரைக்கும் நீங்க செஞ்ச வேலைக்கு எதுக்குமே அங்கீகாரம் கிடைச்சிருக்காது, முழுமையான பலன் கிடைச்சிருக்காது. இப்ப உங்க முயற்சிகள்ல கூட வெற்றியை கொடுக்கும். எதிரிங்க உங்களுடைய சக்தியை பார்த்து மிரளுவாங்க, அவங்கள அழகா தட்டி விடுவீங்க. அதே போல துலாம் ராசி ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு, ஆண்கள் இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு வேலையில வளர்ச்சி, பதவி உயர்வு, தொழில் செய்தீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றம், பொருளாதாரத்துல உயர்வான நிலை உறுதிங்க. பெண்களுக்கு திருமணம் உறுதி, குடும்ப அமைதி உண்டாகுது, தொழில முன்னேற்றம், மன அமைதி கண்டிப்பா உண்டு. உங்களுடைய உள்ளம் சார்ந்த சக்தி மீண்டும் உயிர் பெறுதுங்க. உங்க வாழ்க்கைய புதுசா நல்ல ஒளியோடு மாறப்போகுது, மலரப்போகுது. சொல்லப்போனா துலாம் ராசி மறுபிறவி எடுக்கக்கூடிய காலகட்டம்னே கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியானா எப்படி ஒரு இரவுல அது போலதான். அதே போல காதல், திருமணம், குடும்பம், குழந்தைகள், காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் புரிதல் இருக்கு.
அதிகமாகுது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உறவுகள் எல்லாமே நிலை பெறுதுங்க. பழைய பிரச்சனைகள் தீர்வுக்கு வருது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் செழிப்பு, அவங்களால உங்களுக்கு பெருமை உண்டுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கு. இதோட குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு உறவுகள் நல்ல மாற்றத்தை கொடுக்கிறாரு. பிரிஞ்சு போனவங்க, சண்டை போட்டவங்க எல்லாருமே இப்போ ஒண்ணு சேரக்கூடிய நேரம். அதே போல உடல் நலம், ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான தெம்பு அதிகமாகுது. நோய் குறையுது, மன அமைதி, குறிப்பா இந்த மன அழுத்தம் இல்லாம போகுது. தினசரி நீங்க உடல் நலத்துக்கு, ஆரோக்கியத்துக்கு செய்ய வேண்டிய விஷயம் சத்தான உணவு எடுத்துக்கணும், நல்லா தூங்கணும், உடல் பயிற்சி செய்யணும். மனசை வந்து அமைதியா வச்சுக்கோங்க. தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. இது வந்து உங்களுடைய உடலையும் சரி மனசையும் சரி குருவின் அருளால பரிசுத்தமாக்கும். அதே போல பொருளாதாரம் மற்றும் பணவரவு, வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நிலைத்த தன்மை, வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் கையில் இருக்கக்கூடிய பணத்தை பாதுகாப்பான மற்றும் பலனுள்ள முதலீடுகள்ல பார்த்து பண்ணுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கள் கிட்ட நல்ல வளர்ச்சிக்கு புதிய வாய்ப்புகள் வரும். தொழில் சிறப்பா இருக்கும். கூலி வேலை செய்றீங்க அல்லது விவசாயம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நிலைத்த வருமானத்திற்கு வழி உண்டு. சோ உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகமாகுது. பொருளாதார நிலையில நல்ல முறையில மேம்பாட பார்க்க போறீங்க. சோ இதுவரைக்கும் குரு பகவான் தரக்கூடிய இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நிலைச்சிருக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் கோவில் வழிபாடு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. வீட்டுல செய்யக்கூடியது தினமும் காலையில 5 to 7 மணிக்கு நம்ம வீட்டு பூஜை அறையில இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை பண்ணி தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல கோவில் வழிபாடுன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் வழிபாடு, அதே போல புதன் பகவான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். அதே போல அனுதினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் குருவே நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்றது சிறப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 7, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு. சோ இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு தகுந்தாற்போல் பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். சோ முடிவா என்ன சொல்றேன் அப்படின்னா, துலாம் ராசிக்காரங்க பல வருஷங்களா நீங்க சந்திச்ச தடைகள், மன கஷ்டம் எல்லாமே குருவின் அருளால மறைந்து வாழ்க்கை முழுமையா மாற்றம் பெறப்போகுது. உங்க வாழ்க்கை இப்பதாங்க வளரப்போகுது. சொல்ல போனா துலாம் ராசிக்காரங்க இப்ப உங்க வாழ்க்கையில அமைதி, நம்பிக்கை, தெய்வ அருள் நிரம்ப போகுது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப ரீதியா, வேலை ரீதியா நம்பிக்கை வருது. உடலும் மனசும் தெம்பா இருக்குது. குருவின் அருள் அந்த அளவுக்கு உங்களுக்கு வலுவை சேர்க்குது. உங்க வாழ்க்கையினுடைய எழுச்சி காலம்னு இந்த நேரத்தை சொல்லலாம். உங்க வாழ்க்கையில புதிய ஒளி பொழியும் காலம்னே சொல்லலாங்க. உங்க மனசு அமைதிக்கும் நம்பிக்கைக்கும் ஆன்மீக சக்தி நிரம்புதுங்க. சோ ஒட்டுமொத்தமா 100க்கு 100% சொல்றேங்க. உங்க மனசுல என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ, என்ன வேண்டுதல் இருக்கோ, அது தொழிலா இருக்கலாம், உத்தியோகமா இருக்கலாம், திருமண வாழ்க்கையா இருக்கலாம், இல்ல குழந்தை பாக்கியமா இருக்கலாம், பணமா இருக்கலாம், சொத்துகளா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், சகல விதங்கள்லையும் சௌபாக்கியத்தை தரக்கூடிய அமைப்புல குரு உட்கார்றாருங்க. இது நாள் வரைக்கும் இருந்த எந்த ஒரு கஷ்டமும் இப்போ உங்க முன்னாடி நிக்காது. உங்களை ஒதுக்குனவங்க, ஓரம் கட்டினவங்க, உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசினவங்க, நீங்கெல்லாம் ஒரு ஆளான்னு ஒதுக்கி வச்சவங்களா இப்போ உங்ககிட்ட வந்து சலாம் போடக்கூடிய நேரம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு துலாம் ராசியை குரு பகவான் தூக்கி பிடிக்கிறார். வா தம்பி, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, எல்லாருக்கும் நீ இருக்க, உனக்குன்னு யாரும் இல்லை, இப்ப நான் இருக்கேன் அப்படின்னு குரு பகவான் துலாம் ராசியுடைய கையை கெட்டியா பிடிச்சுக்கிட்டாருங்க. இப்போ நம்மளும் அவர் கையை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு அவர் தரக்கூடிய வாய்ப்புகளை நமக்காக நம்ம பயன்படுத்தணும். இதுல குரு பகவான் இன்னொரு சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமா மாத்துறாருங்க. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, இந்த மனுஷங்க என்ற போர்வையில எந்த மிருகங்கள் உங்களை சூழ்ந்திருக்கு, யார் இது நாள் வரைக்கும் உங்களுடைய வளர்ச்சியை தடுத்தாங்க, இப்படி எல்லாத்தையும் வந்து புரிய வச்சிடறாருங்க. இது நாள் வரைக்கும் உங்க கண்ணில் வந்துட்டு கண்ணீர் வந்திருக்கும். ஆனா இனி வடிச்ச கண்ணீருக்கான பதில் தான் கிடைக்க போகுது. ஓகேவா? சொல்ல போனா இந்த அதிசார குரு பெயர்ச்சி அடுத்து ஒரு வருட காலத்துக்கு உங்களுக்கு செழிப்பா வச்சுக்க போகுதுங்க. இந்த பெயர்ச்சிங்கிறது உங்களை உள்ளார்ந்த பாசத்தை மீண்டும் உயிர்ப்பிக்குது. இதோட எல்லாத்துக்கும் மேலேங்க மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். சுபகாரிய தடைகள் விலகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு வீடு தேடி நல்ல செய்திகள் கிடைக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். கல்வியில நல்ல முன்னேற்றம் வரும். தேர்வுகள்ல சிறப்பான மதிப்பெண் எடுப்பீங்க. தடம் பதிப்பீங்க. சொந்த வீடு கனவுகள் நனவாகுது. வீடு, நிலம் இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு உருவாகுது. வண்டி, வாகனம், ஆபரணம் உள்ளிட்ட அசையும் அசையாத சொத்துக்கள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் வருது. தொழில தடைகள் விலகுது. வருமானம் பெருகுது. மனக்கவலைகள் நீங்குது. வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள்ல முன்னேற்றம் உண்டாகுதுங்க. அதே போல வெளியூர்ல, வெளி மாநிலத்துல, வெளிநாட்டுல பயணங்கள் மேற்கொள்வீங்க. பயணங்களால ஆதாயம் உண்டு. போட்டி தேர்வுகளை வெற்றி கிடைக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுது. இது ஒட்டுமொத்தமா சொல்ல போனா உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பொற்காலம்னே சொல்லலாம். இந்த வாய்ப்பு மட்டும் தவற விட்டுறாதீங்க. இதோட நீங்க கோயில்ல செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களால முடிஞ்சா மஞ்சள் வஸ்திரம் வாங்கி அம்மனுக்கு சாற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. அந்த அம்மனுக்கு சாற்றி அந்த அம்மனுடைய பூஜைகளை கலந்துக்கிட்டு அந்த அம்மனை தரிசனம் பண்றது வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதோட நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஏதாவது கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இருந்தா அது சாதகமாக முடியும். தொழில எதிர்பாராத வரவுகள் கிடைக்கும். தொழில எதிரிகள், போட்டியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க உங்ககிட்ட இருந்து விலகி ஓடுவாங்க. உங்களை சமாளிக்க முடியாது. அதே போல நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் வருமான ஆதாரங்கள் விரிவடையுது. நிதி ஆதாயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தங்கம், ஆபரணங்கள் சேரும். புதிய முதலீடுகள் குறித்த சிந்திக்க போறீங்க. ஆனா நிதானமா செயல்படுறது நல்லது. ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். செலவினங்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப அவசியம். தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுடைய உறவுங்கிறது மேம்பட போகுது. குடும்ப விஷயங்கள் அமைதியான சூழல் இருக்கும். வீட்டு சூழலுமே இனிமையாக மாறும். பிள்ளைகளுடைய போக்குல கவனம் செலுத்தணுங்க. தாய் வழி உறவுகள் கிட்ட கொஞ்சம் பிணைப்பு அதிகமாகும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு உண்டு. இதோட குரு பகவான வழிபாடு பண்ணுங்க. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க. குரு பகவானுக்கு நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, கொண்ட கடலை மாலையை சாற்றி, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது வியாழக்கிழமைகளை துலாம் ராசிக்கு சிறப்புங்க.
அதே போல படிப்புக்காக கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகளுக்கு அவங்களோட படிப்புக்கு உதவி பண்ணுங்க. நோட்டு வாங்கி கொடுக்குறீங்களோ இல்ல புத்தகம், பேனா, பென்சில் இதை தாண்டி உங்களால முடிஞ்சா அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதோ ஏதாவது ஒன்று பண்ணுங்க. இந்த உதவியை செய்வதனால குரு பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். முக்கியமா இந்த அதிசார குரு பெயர்ச்சி துலாம் ராசி தொழில் செய்யறவங்களுக்கு, உத்தியோகம் பார்க்கறவங்களுக்கு சிறப்பான அமைப்புங்க. தொழில் ஸ்தானத்துக்கு குரு இருக்கிறதுங்கிறது உத்தியோகத்துல புதிய பொறுப்புகளை தேடி வர வைக்கும். சமுதாயத்துல பெயரும் மதிப்பும் கிடைக்கும். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே துலாம் ராசிகளுக்கு குரு தரக்கூடிய அமைப்பை தெளிவு நான் படுத்திட்டுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும் அப்படின்னா குரு பகவானோட அனுகிரகம் இந்த நொடியிலிருந்து உங்களுக்கு வேலை செய்யணும். பாசிட்டிவா எல்லாமே நடக்கிறது நடக்கணும்னா இந்த நிமிஷம் குருவை நினைச்சு ஓம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல எழுதாட்டியும் பரவாயில்ல, ஒரு பேப்பர்ல 3 முறை எழுதி அதை மடிச்சு உங்க பாக்கெட்ல வச்சுக்கோங்க. இல்ல பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல காசு பணம் வச்சு எடுக்கக்கூடிய இடங்கள்ல வைங்க. ஓகேவா? ரொம்ப நல்லது. குருவுடைய துணை இருந்தா மட்டும்தான் எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் நம்ம கடந்து வந்துடலாம். யார் என்ன பண்ணாலும் சரி அதை சமாளிச்சிடலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாதான் துலாம் ராசிகளுக்கு துணையாதான் குரு வந்திருக்கார். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்திருக்கும். வாழ்த்துக்கள்ங்க. ரொம்ப சிறப்பான அமைப்பு. நீங்க விழுந்தவங்க விழுந்ததை விட வேகமா எந்திரிச்சு நிக்கிறீங்க. நீங்க கீழே விழுந்தப்ப சிரிச்சவங்க எல்லாம் இப்போ பயன்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு அசுர வளர்ச்சியை துலாம் ராசி பார்க்க போகுது. நீங்க எந்த துறைகள்ல வேணா இருங்க, என்ன வேலை வேணா செய்யுங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்க ஒரு கனவு வச்சிருப்பீங்க இல்லையா? இது கிடைச்சா நான் வந்து நிம்மதியா இருப்பேன், இது கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன், இது கிடைச்சா என்னுடைய வாழ்க்கை செட்டில் நினைப்பீங்க இல்லையா? அது போன்ற எல்லா விஷயங்களும் சிறப்பா உங்களுக்கு கைகூடி வரும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு மட்டுமே துணை. நன்றிங்க.